கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நம் ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இடைபடும் போது அவர் அந்த எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் எடுத்து மாற்றுவார். தாவீதின் வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அவர் தன்னுடைய துன்ப நேரத்தில் கர்த்தரையை நோக்கி பார்த்தார். அவர் எந்த மனுஷனை நோக்கி பார்க்கவில்லை. அவர் கர்த்தரை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் அவரை எல்லா இக்கட்டிலும் இருந்து விடுதலை கொடுத்தார். நம் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் துன்ப காலத்தில், கஷ்ட காலத்தில், இக்கட்டான வேளையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு நன்மையான காரியத்தை செய்வார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். நம் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரை நோக்கி கூப்பிட்ட எந்த மனுஷனும் வெறுங்கையாக போனதில்லை. அவர் முழுமையாக நாம் தேடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நீங்கள் கலங்க வேண்டாம். நம் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். அவரை நோக்கி பார்த்து எந்த முகங்களும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் இன்றைக்கு கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய சன்னதியிலே வந்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்கள் குரலுக்கு செவி கொடுப்பார். அவர் கல்லோ மரமோ அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்டு கொண்டிருக்கிற தேவன். என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்கள் வீட்டிலே ஒரு விடிவு உண்டாகும். நம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பு உண்டாகும். நம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் உண்டாகும். ஹல்லேலூயா. மாராவின் தண்ணீரை மதுரமான மாற்றின தேவன் உங்களுடைய கசந்த வாழ்வை அவர் மதுரமாக மாற்றுவார். அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். அவர் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் கொண்டு செல்வார். நீங்கள் கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இந்த நாளிலும் நம் கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே.
எங்கள் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறீர். எங்கள் கஷ்டத்தின் மத்தியிலே, எங்கள் துன்பத்தின் மத்தியிலே, எங்கள் வேதனையின் மத்தியிலே நீர் எங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையிலே கஷ்டம் வரும்போது ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் வருகிறோம் ஆண்டவரே. பா, நீர் எங்களுக்கு செவி சாய்த்து எங்கள் கஷ்டங்களை எல்லாம் மாற்றி போடும்படியாக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். ஆமென்.